தான்.
போட்டுச்சு.
3 வருஷமா பண்ணாரில இருந்து வளர்த்ததுல இருந்து விளையாண்டுக்கு இருக்கு.
ரொம்ப பாசக்காரனா இருப்பான் போல இருக்கு. இவ்வளவு நக்கு நக்குதா?
ஆமா.
பாசத்துக்கு.
ஆமா.
உங்ககிட்ட மட்டும் தான் பாசம் இருக்குமா இல்லாட்டா?
எல்லாத்துலயும் பாசமா இருக்கும்.
எல்லாத்தையும் பாசமா இருப்பான்.
மாடு குழந்தை மாதிரி தங்கமான மனசு. மாடு கவுரு விட்டாலும் ஒண்ணும் பண்ணாது.
அப்படியா?
ஆமா, நல்ல மாடு. ஜோடாலாம் அவனியாபுரத்துல 2 வருஷம் அவுக்குற மாடு.
என்ன பிரைஸ் அடிச்சது இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து சோபா, அண்டா, அப்புறம் குக்கரு, இவர ஸ்டாலின் சார்பாக 5 இருக்கு டிஃபன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. மாடு பரிசு முக்கியம் இல்ல, மாடு நல்லா வந்தா போதும், அது போதும்.
எதிர்பார்த்த மாதிரி இன்னைக்கு விளையாண்டுச்சா?
நல்லா வந்துச்சு. மாடு விளையாடுற மாடு இல்ல, போக்கு மாடு நல்லா சூப்பரா போட்டு ஆமா.
தூக்கி எரியுமா? இந்த மாடை எவ்வளவு நாளா வளர்க்கீங்க?
நாங்க ஒரு 10 வருஷமா வளர்க்குறோம்.
எத்தனை களத்துல இறங்கி இருக்கு இந்த மாடு?
இது ஒரு 20 களத்துல ஊத்துருப்போம்.
மாடு இன்னும் ஒரு வேடிக்கை கூட பிடி கொடுத்ததே இல்ல, யாரையுமே கட்ட விட்டது இல்ல. கண்டுல ஒரே ஒரு ஆட்டு மட்டும் கட்டியிருக்காங்க. கட்டினா உடம்புல யாருமே வச்சுக்கிறாது, உதறி போட்டு போய்கிட்டே இருக்கும். சாட்டா வரதான் என் காலை தூக்கி தூக்கி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு யாருமே தொடவே விடல.
நமக்கு ஊர் வந்து மதுரை மாவட்டம்.